ஒரு தனித்துவமான வகையில் கொசுக்களை கொல்லும் இந்த சாதனம் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. மேம்பட்ட ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளைப் போலவே, தன்னைச் சுற்றிலும் பறந்து கொண்டிருக்கும் கொசுக்களை குறி வைத்து அழிக்க லேசர் போன்ற ஒளிக்கற்றையை பயன்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு அதன் படைப்பாற்றல் மற்றும் ஆற்றலுக்காக ஆன்லைனில் பலரால் பாராட்டப்பட்டு வருகிறது. பயனர்களிடையே ஆர்வத்தை தூண்டியது மற்றும் விண்வெளி ஆராய்ச்சியில் அதன் சாத்தியமான பயன்பாடு குறித்த நகைச்சுவையான ஊகங்களையும் எழுப்பியுள்ளது. கொசுக்கள் நீண்ட காலமாக மனிதர்களுக்கு பெரும் தொல்லையாக இருந்து வருகின்றன. பரவலான நோய்களை ஏற்படுத்துகின்றன, சமயங்களில் மரணங்களுக்கு கூட வழிவகுக்கும். மக்கள் ஸ்ப்ரேக்கள், சுருள்கள் மற்றும் மின்னணு சாதனங்களை நம்பியிருந்தாலும், அவை காலப்போக்கில் பெரும்பாலும் செயல்திறனை இழக்கின்றன. இந்த வைரல் வீடியோவில், பாதுகாப்பு அமைப்புகள் வரும் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்துவது போல, வீட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு சாதனம் கொசுக்களை வானில் பறந்து கொண்டிருக்கையிலேயே குறி வைத்து கொல்வதைக் காணலாம். இந்த வீடியோவில், நீல நிற லேசர் போன்ற ஒரு சிறிய கற்றையை வெளியிடும் ஒரு சாதனம் உள்ளது. அது கொசுக்களை உடனடியாக கொல்லும். அந்த கற்றை ஒரு கணம் ஒளிரும், அதன் இலக்கை பூட்டி, கொசு அகற்றப்பட்டவுடன் மறைந்து விடும். இஸ்ரோ அவருக்கு உடனடியாக வேலையை வழங்கியுள்ளது என்றும் கூறுகிறது. இஸ்ரோ அவருக்கு வேலை வழங்கியதாக கூறப்படும் தகவல்கள் இன்னும் சரிபார்க்கப்படவில்லை என்றாலும், இந்திய விண்வெளி நிறுவனம் தனியார் கண்டுபிடிப்புகள் மற்றும் தனித்துவமான யோசனைகளை தீவிரமாக ஊக்குவிக்கிறது என்பது உண்மை தான். இந்த கொசுக்களை கொல்லும் லேசர் விண்வெளியில் பயன்படுத்தப்படுமா என்பது இன்னும் தெரியவில்லை. ஆனால் அது நிச்சயமாக விவாதத்தையும் பாராட்டையும் தூண்டியுள்ளது.